Hi my lovely sisters, இந்த வீடியோவில் காலைல கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் என்னெல்லாம் பாசிட்டிவான சேஞ்சஸ் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மோட்டிவேஷன் மட்டும் கிடையாது, என்னோட ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸையும் ப்ராக்டிக்கலான உண்மைகளையும் தான் உங்கள் கூட சொல்ல போகிறேன். நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், அவங்க வேலைக்கும் போவாங்க, வீட்டில் பிள்ளைங்களையும் பார்த்துப்பாங்க, வீடுமே நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. பட் நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட லைஃபுமே மாறும். இப்போ மார்னிங் சைலன்ஸ், மனசுக்கு ரொம்ப அமைதியான நேரங்க. ஒரு அஞ்சு டு ஆறு வீடே ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். டிவியோட சத்தம் இருக்காது, ஃபோன் கால்ஸ் எதுவுமே இருக்காது, குழந்தைங்களோட சத்தம் கூட இருக்காது. இந்த அமைதி மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப கிளியராக இருக்கும். நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். அதுதான் நம்மள அன்னைக்கு ஃபுல்லாகவே மோட்டிவேட்டிங்காக வச்சுருக்கும். செகண்டு, டென்ஷன் இல்லாத மார்னிங். நம்ம கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சா என்ன தெரியுமா நடக்கும்? காலைல வேக வேகமாக பிள்ளைங்களை கிளப்புவோம், சமைக்கணும் சமைக்கணும்னு ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும். ஐயோ லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த நாளே ஃபுல்லாக காலைல விடியிறப்ப எப்படி ஸ்டார்ட் ஆகுதோ அதே மாதிரி பரபரப்பாக போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்கு எந்திரிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக நமக்கான செல்ஃப் டைமையும் எடுத்து பரபரப்பு இல்லாமல் அமைதியாக வேலை பார்க்கும்போது நம்மளோட அந்த நாளே ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து காலையில வேலை எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சிடும். நம்ம அதிகமா எதை பத்தி யோசிச்சு யோசிச்சு சோர்வா உட்காந்துருப்போம்னா, ஐயோ இந்த வேலை பார்க்கணுமே, காலையிலே சமைச்சிருந்தா கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருக்குமோன்னு. மார்னிங் டைம்ல நம்மளோட எனர்ஜி லெவல் வந்து அதிகமா இருக்கும், நல்லா சுறுசுறுப்பா இருப்போம். அப்ப மைண்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதனால கடகடன்னு எல்லா வேலையுமே முடிஞ்சிரும். அதே ஒர்க்கை காலைல பரபரப்பா பிள்ளைய கிளப்பி அனுப்பிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணிட்டு திருப்பி செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் எடுக்கிற வேலை கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் எடுக்கும். குழந்தைங்க வச்சிருக்க அம்மாலாம் சொல்லவே வேணாம். அவங்களுக்கு ஒரு பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புனாலும் இன்னொரு பிள்ளை இருப்பாங்க. பார்த்துக்க ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை அப்படின்னா அவங்க சமைச்சு அன்னைக்கு சாப்பாடை சாப்பிட்றதுங்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ பிள்ளைங்க எந்திரிக்கிற ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு நம்ம இதெல்லாம் முடிச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மார்னிங்கும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போகும். சேம் டைம் நம்ம குழந்தைங்களோடையும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். காலையிலேயே சமைக்கிறது, துவைக்கிறது, கழுவுறதுன்னு சொல்லி எல்லா வேலையுமே ஃபாஸ்ட்டாக ஒரு எட்டு டு ஒம்பது மணிக்குள்ள டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். இதுதான் இந்த விஷயத்தோடைய ரொம்ப பெரிய ப்ளஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து குக்கிங் ரொம்ப அமைதியாக நடக்கும். இப்போ ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரொம்ப ஸ்லோவாக குக் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இருக்கும்.
ப்ராப்பர் பிளானிங் பண்ண முடியும். இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்ம கடகடன்னு சமைக்கும் போது எதையோ போட்டு எதையோ பண்ணி வச்சுருவோம். டக்கு டக்குன்னு பண்ணுற மாதிரி டக்கு டக்குன்னு வேகமாக பண்ணிடுவோம். இதுவே கொஞ்சம் டைம் இருந்துச்சு அப்படின்னா, சரி ஒரு காய்கறியை நறுக்கி இன்னைக்கு வதக்குவோம், அது ஹெல்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சத்தா சமைக்க பழகலாம். அடுத்து தீஞ்சு போகாது, வேஸ்ட் ஆகாது. நம்ம அதை சமைக்கும் போது பிள்ளைங்களை திட்டிக்கிட்டே இங்கே கத்திக்கிட்டே ஹஸ்பண்டை நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கூடாதான்னு அவங்க மேலே கோவப்பட்டுக்கிட்டு நாலா பக்கமும் கத்திக்கிட்டே இருப்போம். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. பட் ஏன் நீங்கள் இதை செய்யலை, ஏன் நீ சாக்ஸ் எடுக்கலைன்னு சொல்லி ஏகப்பட்ட ப்ரெஷரில் கத்திக்கிட்டே இருப்போம். ஸோ காலைல சமைச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னாலே அன்னைக்கு நாளோட பாதி வேலையை நமக்கு முடிச்ச மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நமக்கு மட்டும் அந்த நாளும் அந்த காலையும் அமைதியாக இருக்காது, அந்த குழந்தைங்களுக்குமே அதே அளவுக்கு அமைதியாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல நம்ம கத்திக்கிட்டே இருப்போம். அதே நேரம் வேக வேகமாக பண்ணு பண்ணுன்னு சொல்லும்போது அந்த பிள்ளைங்களும் பதட்டத்துலையும் பயத்துலையும் இருப்பாங்க. அதே நம்ம காமா இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்களுமே ரொம்ப காமா இருப்பாங்க. அவங்களுக்குமே நம்ம சிரிச்சு பேசி அவங்கள கிளப்பும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹாப்பியா ஸ்கூலுக்கு போவாங்க. அழுகிறது ரொம்பவே குறைஞ்சிரும். நமக்கே தெரியும், காலைல நம்ம பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சாக்ஸ் எங்கம்மா கேட்டா போதும் நம்ம அடிச்சிருவோம், இல்லை கத்திடுவோம், உனக்கு வைக்க தெரியாதா எடுக்க தெரியாதான்னு சொல்லி பயங்கரமா கத்துவோம். அதனாலேயே பிள்ளைங்க நம்ம கிட்ட வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க, ஸ்கூல்ல போய் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இதனாலேயே அவங்களுக்கு நிறைய மனதளவுல கூட பிரச்சனை வரும். ஸோ நம்ம காமா இருக்கும்போது அந்த ஃபேமிலியே ரொம்ப அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இது வேணா உங்களுக்கு என்னடா இப்படிலாம் சொல்றாங்கன்னு தோணலாம், பட் இதுதாங்க reality. Next husband and wife relationship ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா மார்னிங்ல ப்ராப்பரான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுருவோம். நம்ம வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எப்படியும் ஒரு ஏழு டு எட்டு மணிக்கு முடிச்சிட்டோம்னா, ஒரு ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போகிறாங்கன்னா கொஞ்ச நேரம் சிரித்து பேசிகிட்டு இருக்கலாம். சின்ன சின்ன விஷயம், ஒரு டீ குடிக்கிறதா இருக்கட்டும், சேர்ந்து கொஞ்சம் அமைதியாக பேசுகிறதா இருக்கட்டும், அந்த பரபரப்பு இல்லாமல், இது எல்லாமே அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்பவே பெரிய இம்பேக்ட் கொடுத்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் சீக்கிரம் எந்திரிக்கும் போது உங்கள் லைஃப்பில் நடக்கிற சின்ன சின்ன சேஞ்சஸை உங்களால் உணர முடியும். அது உங்கள் லைஃபுக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான டேர்னிங் பாயிண்ட்டாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு செல்ஃப் கேருக்கு டைம் கிடைக்கும். நீங்கள் ஹோம் மேக்கராக இருக்கலாம், இல்லை குழந்தை வச்சிருக்கலாம், இல்லை ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நம்ம எவ்வளோதான் இந்த வீட்டுக்கு உழைச்சி கொடுத்தாலும் நமக்கான ஒரு செல்ஃப் டைம், செல்ஃப் கேர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளால் எல்லா வேலையுமே எனர்ஜெட்டிக்காக செய்ய முடியும், ஹாப்பியாகவும் இருக்க முடியும். கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்காக கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகலாம், நமக்காக ஸ்கின் கேரை பற்றி ஏதாவது யோசிக்கலாம், காலைல எந்திரிச்சோடனே கொஞ்சம் நேரம் தொழுகலாம், ஓதலாம். இது எல்லாமே ஒரு விதமான மெடிடேஷன்னே சொல்லலாம். இது எல்லாமே நம்ம மனசை ரொம்ப அமைதியாகவே வச்சுருக்கோம். அது மூலியமா நம்மளோட கான்ஃபிடென்ஸோட லெவல் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அதனால ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போனாலும் சரி, இல்லை குழந்தைங்க வச்சிருக்க அம்மாவாக இருந்தாலும் உங்களுக்கான செல்ஃப் டைம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
நெக்ஸ்ட்டு மொபைல் யூசேஜ் வந்து ரொம்பவே கம்மியாகும். எப்படின்னா, நம்ம காலையில் சீக்கிரம் எந்திரிக்கும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நைட்டு படுத்தோடனே தூக்கம் வந்துடும். அதனால லேட் நைட் வரைக்கும் நம்ம ஃபோனை ஸ்க்ரால் பண்ணுற வேலையே இருக்காது. காலையில் சீக்கிரமாக எந்திரிப்போம். நம்மளோட ரியல் லைஃப்பில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மார்னிங் ஃபோனோட யூசேஜ் கம்மியாகிரும். டே ஃபுல்லாக ரொம்ப ப்ரொடக்டிவாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். மொபைல் அடிக்ஷனுமே ஸ்லோவாக கம்மியாக ஆரம்பிக்கும். அதில் நமக்கு பெருசாக இன்ட்ரெஸ்டே இருக்காது. நெக்ஸ்ட்டு டிசிப்ளின் அண்ட் கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஃபோனை தூக்கி மூலையில் வச்சுட்டு இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளே ஃபிக்ஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு நாள் ஒரு வேலையை செஞ்சுட்டோன்னா அதிலிருந்து நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னா நெக்ஸ்ட் டேவும் அதை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நமக்கு தோணும். அப்போ தான் இந்த டிசிப்ளின் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் நமக்குள்ளேயே வரும். சின்ன சின்ன ஸ்மாலான ஹேபிட்ஸ் தான் நம்ம லைஃப்பை பெருசாக மாற்றும். அதே போல தான் இப்போ நம்ம காலையில் எந்திரிக்கும் போது அந்த வேலை எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு முடிச்சிருவோம். நம்ம ஃபோக்கஸ் எல்லாமே அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுல இருக்கும். இப்போ கொஞ்சம் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு பழகிருப்போம். ஒரு எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து மணி கூட ஆகும். அந்த பத்து மணிக்கு மேலே என்ன செய்யறதுன்னா அப்போ தான் அப்பாடான்னு ஃப்ரீயாக போய் உட்காருவோம். அந்த டைமில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் முடிச்சிருப்போம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபோனை ஸ்க்ரால் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். அது ஸ்க்ரால் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வீட்டில் ஏதாவது துணி இருந்தால் அதை டக்குன்னு மடித்து வச்சிடலாம். இல்லை கிச்சனை வைப் பண்ணுறாந்தா அதையுமே முடிச்சிடலாம். இப்போ ஃப்ரிட்ஜ் ஏதாவது க்ளீன் பண்ணணும், காய்கறி எல்லாம் எடுத்து வைக்கணும்னா எல்லா வேலையுமே அந்த டைமில் ஒரு ஒன் ஹவர் எடுத்து டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நாளைக்கு என்ன சமைக்க போகிறோம், இல்லை நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிளானிங் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே பிளான் பண்ணி வச்சுருங்க. அடுத்ததாக நான் சொல்ல போகிறதுலே முக்கியமான பார்ட் என்ன, இப்போ ஒரு பதினோரு மணி எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கான வருமானத்தை தேடுறதுக்கு யோசிக்கணும். என்னதான் நம்ம ஹோம் மேக்கராக இந்த வீட்டை சுற்றி சுற்றி வந்து வேலை பார்த்தாலும் நமக்கான அடையாளம், நமக்கான வாய்ஸ் கேட்கணும் அப்படின்னா நம்ம ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டன்ஸாக இருக்கணும். பெரிய சேலரி இருக்கணும்னு தேவையில்லை, ஆஃபீஸ்க்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே அந்த சலுகை கிடைக்கிறதில்ல. நமக்கான சொந்தமான காசு இருக்கணும். எமர்ஜென்சிக்கு யாருக்கிட்டையும் போய் அவங்கள சார்ந்து இல்லாமல் இருக்கணும். அதுக்காக நம்ம ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிக்கணும். எல்லாருக்குமே ஒரு தனி திறமை இருக்கும். அது என்னன்னு யோசிக்க ஆரம்பிங்க. அது சமைக்கிறதா இருக்கலாம், தைக்கிறதா இருக்கலாம், இல்லை டீச்சிங்காக இருக்கலாம், இல்லை நல்லா பேசுகிறதா கூட இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குங்கிறத நீங்களே ஒன்று ஒன்றுலேயே உங்களோட டைமை இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி கண்டுபிடிங்க. ஃபைனலாக கஷ்டம் வரும்போது நான் சமாளிச்சுப்பேன்னு சொல்கிற தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வெல்த்.
Next learning. ஏன் நம்ம லேர்ன் பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயம் நம்ம புதுசு புதுசாக கற்றுக்கும் போது நம்மளோட செல்ஃப் க்ரோத் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அது ஒரு நியூ ரெசிபியாக இருக்கலாம், இல்லை ஃபினான்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம சம்பாதிக்கவே இல்லைனாலுமே நம்ம மணி மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணுங்கிறத தெளிவாக கற்றுக்கணும். அதை பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும், கிட்ஸோட ஃப்யூச்சரை எப்படி பிளான் பண்ணணும்னு சொல்லி எஜுகேஷன்லேருந்து அவங்க மேரேஜ் வரைக்கும் ப்ராப்பரான பிளானிங்கோட கரெக்டாக உங்களால் கொண்டுட்டு போக முடியும். இது ஒரு சின்ன விஷயமா உங்களுக்கு தெரியலாம், பட் நீங்கள் எடுக்கிற சின்ன சின்ன எஃபர்ட் தான் உங்கள் லைஃப்பில் பெரிய சேஞ்சஸை உங்களுக்கு கொண்டுட்டு வரும். லேர்னிங்கை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா க்ரோத் அப்படிங்கிறது அந்த இடத்துலையே ஸ்டாப் ஆகிரும். Next emotional health and self respect. நம்ம ஒவ்வொரு தடவையுமே நம்ம லைஃப்பில் ஸ்கூல்ல இருந்து காலேஜ், கல்யாணம், குழந்தைங்கன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலையுமே இன்னொருத்தவங்களோட நம்ம லைஃப்பை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்போம். அதை தான் ஒரு பெரிய பாசிட்டிவ் கில்லர்னே சொல்லலாம். அதை விட்டுட்டு நம்ம லைஃப்பை நம்ம வாழுவோம்னு இருக்கிறத கொண்டு கிராட்டிடியூடோட சந்தோஷமா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப் நம்ம கையிலன்னு சொல்லலாம். அடுத்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் நமக்கு அதிகமாக இருக்கணும். ஏன்னா யார்கிட்டையும் நம்ம இப்படின்னு நிரூபிக்க நம்ம தேவையே கிடையாது. நம்ம யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நீங்கள் எந்த தப்பும் பண்ணலைன்னா கண்டிப்பாக உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகும். யார்கிட்டையும் உங்களை போய் நிரூபிக்க அவசியம் இல்லை. நானும் ஒரு வேல்யூவான பர்சனாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா காலையில் வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். எப்படின்னா எந்த பரபரப்பும் இல்லாமல் ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு வேலையுமே நமக்கான நேரத்தை எடுத்து செய்ய ஆரம்பிப்போம். பெருசாக எந்த டென்ஷனும் இருக்காது. ஆல்ரெடி நம்ம பிளான்டாக எல்லாமே ரிலாக்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். கடவுள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டோம். நமக்கான ஒரு செல்ஃப் டைம் எடுத்தோம். அதனால நம்ம கான்ஃபிடென்ஸாக இருக்கோம்னு சொல்லி ஹஸ்பண்ட், குழந்தைங்கன்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. மொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே அமைதியான ஒரு ஃபேமிலியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படுவோம். ஸோ அதுக்கான நாளை யார் உருவாக்குறா? அந்த ஹோம் மேக்கர் தான். ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு டு அஞ்சு டு ஏழு நாள் வரைக்கும் கூட கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பாடி அதுக்கேற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் போக போக இந்த ஒரு சின்ன சேஞ்ச் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது எல்லாமே நான் என்னோட லைஃப்பில் ஃபேஸ் பண்ண ஒவ்வொன்றையும் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது அப்படிங்கிறது ஈஸி கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு லீவ் இருக்காது, எந்த அப்ரிஷியேஷனும் இருக்காது, ரெஸ்ட்டு சுத்தமாக இருக்காது. ஆனால் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் ஒரே நாளில் ஒரே நைட்டில் எல்லாத்தையும் மாற்றிடும்னு சொல்ல முடியாது.
பட் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான மாற்றத்தை கொண்டு வருங்கிற ஒரு நம்பிக்கை தான். நம்ம அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோம், கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு பெரிய விஷயம்லாம் செய்யலை, பட் நம்ம லைஃபுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். எல்லாரும் தூங்குற நேரத்தில் நான் எனக்கான நேரத்தை எடுத்துக்கிறேன்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறோம். இது வீக்னஸ் கிடையாது, இது ஒரு ஸ்ட்ரென்த்துனே சொல்லலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க சிஸ்டர்ஸ். நாளைக்கு இல்லை, அடுத்த வாரம் இல்லை, இன்னைக்கு இந்த நாள்ல இருந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களாலையும் ஏதாவது ஒரு சின்ன மாற்றத்தை உணர முடியும். ஆனால் ஒரு நாள் இந்த அமைதி, இந்த கிளாரிட்டி, இந்த சந்தோஷம் நான் ஏன் மிஸ் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க. உங்களுக்காக சீக்கிரம் எழுந்துருங்க. உங்களுடைய ஹெல்த்துக்காக, உங்களுடைய மன அமைதிக்காக, உங்களுடைய குழந்தைங்களுக்காக, அவங்களோட ஃப்யூச்சருக்காக. நல்ல அம்மாவாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம நல்லா இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையுமே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.